இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க எல்லாருக்குமே வணக்கம். நீங்க எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்கீங்கன்னு நம்புறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். மீண்டும் மீண்டும் முருகர் பத்தி பேசுறதுல நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். அது என்னன்னு தெரியல, முருகர் பத்தி பேசும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். நாம நாற்பத்தி எட்டு நாள் முருகரோட விரதம் செய்யறதுனால என்னென்ன பலன் கிடைக்கும், அதனால நாம எப்படி நம்மளோட வாழ்க்கைய மாத்திக்கலாம் அப்படின்றத கடைசி வீடியோல நம்ம பார்த்திருந்தோம். இப்போ ரீசெண்டா நான் என்ன சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன்னா, முருகர் பத்தின கொஞ்சம் விஷயங்களை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கூடவே எனக்கு நடந்த மிராக்கிள்ஸ், மேஜிக்ஸ் இதை பத்தி நான் சொன்னேன் அப்படின்னா உங்களுக்கும் இது நடந்திருக்கலாம். அதனால நான் சொல்றேன், இதையும் நான் ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். முக்கியமா நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இப்போ பாத்தீங்கன்னா எல்லாருமே முருகர் யுகம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு சொல்றதை விட நான் எப்படி அதை உணர்ந்திருக்கேன் அப்படின்னு நான் சொல்றேன். எனக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கண்டிப்பா முருகரோட யுகம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஏற்கனவே கோயில் எல்லாமே இருக்கு, ஆறு படை முருகரோட வீடும் இருக்கு, நிறைய பல்லாயிரம் பல்லாயிரம் கோயில்கள் கண்டிப்பா முருகனுக்காக இருக்கு. அப்பெல்லாம் இல்லாத ஒரு வழிபாடு, ஒரு விசேஷம் இப்போ ஏன் இந்த ரீசெண்டா ஏன் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு நம்ம நினைக்கணும். இது வந்து ஜஸ்ட் சோசியல் மீடியா இருக்கட்டும், யூடியூபா இருக்கட்டும், இதனால நடந்த விஷயம் எல்லாம் கிடையாது. முருகரோட யுகம் வந்து ஸ்டார்ட் ஆகிறதுக்கான முக்கியமான அறிகுறியா இதுதான் நான் எடுத்துக்கிறேன். திருச்செந்தூரா இருக்கட்டும், சிறுவாபுரி முருகர் கோயிலா இருக்கட்டும், முன்னாடியும் கோயில் இருந்தது. ஆனா கூட்டம் வந்து இப்போ எப்படி இருக்குன்னா கால் வைக்கிறதுக்குமே அங்க இடம் இருக்காது. அந்த மாதிரி எல்லாருக்குமே வேலை இருக்கு, எல்லாருக்குமே நிறைய பிஸியா தான் இருப்பாங்க. ஆனாலும் கோயில்ல அந்த அளவுக்கும் கூட்டம் இருக்கு. இதுக்கு என்ன அர்த்தம் நினைக்கிறீங்க? கண்டிப்பா முருகரோட யுகம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு தான் அர்த்தம். நம்ம என்னதான் நாலு யுகமா பிரிச்சிருந்தாலும் சத்திய யுகம், துவாபர யுகம், திரேதா யுகம், அதுக்கப்புறம் இப்ப இருக்கிற கலியுகம். கலியுகத்துல வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணரே சொல்லிருக்காங்க, சம்பவாமி யுகே யுகே அப்படின்னா நான் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பா நான் வந்து இந்த அதர்மம் இருந்தது அப்படின்னா தர்மம் நிலைக்காக்க நான் வருவேன் அப்படின்னு சொல்லிருந்தாங்க. கடவுள் எந்த ரூபத்துல வேணாலும் வரலாம், அது இந்த அர்த்தத்துக்கான பொருள் அப்படின்னு சொல்லிக்கிறேன். இப்போ முருகர் பத்தி சொல்லணும் அப்படின்னா கை மேல பலன் தரக்கூடிய உயிராற்றல் உள்ள விதியை மாற்றக்கூடிய ஆற்றல் உள்ள ஒரு கடவுளாதான் நான் சொல்றேன். முருகருக்கு அந்த அளவுக்கு சக்தி இருக்கு அப்படின்னு நான் சொல்லல. நான் சொல்றதை தாண்டியும் மகர்ஷிகள், ஜோதிடர்கள், ஏன் முருகரோட யாசகர்கள், இவங்க எல்லாருமே ஒட்டு மொத்தமா சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது முருகருக்கு ஏதோ ஒரு தனிப்பட்ட ஒரு சக்தி இருக்கு அப்படின்னு தானே அர்த்தம். அது நம்ம வாழ்க்கையில எப்படி இருக்குன்னு நான் சொல்றேன். கண்டிப்பா நீங்க எல்லாருமே தமிழ்நாட்டுல இருக்கீங்க. தமிழ் அப்படின்னா முருகருக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்றது ஔவையார் காலத்துல இருந்தே நமக்கு தெரியும். ஆனா நான் வந்து இங்க கும்பிடும் போது இங்க என்னோட லாங்குவேஜ் என்ன இருக்கு, கன்னடா இருக்கு, இதுலதான் நான் வந்து கும்பிடுவேன். ஆனா எனக்கும் முருகர் வந்து அவங்க நான் என்ன கேட்டேனோ அதை விட அதிகம், அதை விட ஒரு பங்கு அதிகமா தான் எனக்கு எல்லாமே கொடுத்துருக்காரு. சோ இங்க லாங்குவேஜ் முக்கியம் இல்ல, நாம எந்த லாங்குவேஜ்ல பேசுறோம்னு முக்கியம் இல்ல, நாம எங்கிருந்து முருகரை வணங்குறோம்னு முக்கியம் இல்ல, எல்லா பக்கமும் முருகர் இருக்காரு அப்படின்றது அறிவுரை தான் இது. நான் தமிழ் பேசும்போது உங்களுக்கு கண்டிப்பா தெரியும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமா லிட்டரலி ப்ராப்ளம்ஸ் இருக்கு, என்னோட லாங்குவேஜ்ல கொஞ்சம் மிஸ்டேக்ஸ் வரும். அதனால நான் முருகர்கிட்டயும் தமிழ்ல எல்லாம் பேச மாட்டேன். எனக்கு பியூரா எந்த லாங்குவேஜ் வருதோ அந்த லாங்குவேஜ்லயே நான் பேசிடுறேன். ஆஹ் அதுவும் தப்பா எல்லாம் நினைச்சுக்க மாட்டாரு அப்படின்றது என்னோட ஒரு கருத்து. சோ நம்ம என்ன லாங்குவேஜ்ல முருகரை கும்பிட்டாலும் எங்கிருந்து கும்பிட்டாலும் கண்டிப்பா அவங்க நம்ம ஆஹ் நாம என்ன கூப்பிடுறோமோ, நம்மளோட பக்தி எவ்வளவு இருக்கோ, உள்ளமோடு நாம கூப்பிடும் போது எங்க இருந்தாலும் வந்து நிப்பாரு. நான் ரெண்டு விஷயத்துல அதை வந்து ப்ரூவ் பண்ணுவேன். எப்படி அப்படின்னா, ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கும்போது முருகா எனக்கு என்னவோ ஒரு மாதிரியா இருக்கு, என்னன்னு தெரியல, நீ தான் வழிகாட்டணும் அப்படின்னு நான் நினைக்கும் போதெல்லாம் மயில் சத்தம் எனக்கு கேட்கும். நம்ம வீட்டுக்கு கிட்ட அந்த பக்கம் எல்லாம் இருக்கலாம் மயில், ஆனா நான் வந்து ரேரா தான் பார்ப்பேன், எப்பயாச்சும் தான் பார்ப்பேன். பட் நான் இப்படி நினைக்கும் போதெல்லாம் எனக்கு மயில் சத்தம் கேட்கும். நமக்கு நடக்கிற மேஜிக்கல் மூமெண்ட்ஸை நம்ம மத்தவங்க கிட்ட ஷேர் பண்ணிக்கலாமா இல்லையானெல்லாம் எனக்கு தெரியல. பட் முருகர் பத்தி எல்லாருமே தெரிஞ்சுக்கணும், அவங்கள வணங்குறவங்க வந்து முழு நம்பிக்கையோட வணங்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் இதை வந்து உங்ககிட்ட சொல்லிக்கிறேன், சரிங்களா? இந்த மயில் சத்தம். அப்புறம் ரெண்டாவது, நான் இதை வந்து ஏற்கனவே ஒரு ஷார்ட்ல சொல்லியிருக்கேன். என்னன்னா, நீங்க தமிழ்நாட்டுல இருக்கீங்க, முருகரை நினைச்ச போதெல்லாம் உங்களுக்கு எங்கேயாவது பாத்தீங்களா வேல் தெரியலாம், யாம் இருக்க பயமே அப்படின்னு ஒரு வசனம் தெரியலாம், இந்த மாதிரி ஏகப்பட்ட ரூபத்துல நீங்க வந்து முருகரை ஈஸியா பாத்துருவீங்க. பட் நான் கர்நாடகால இருக்கேன், இங்க யாருமே வேலை வந்து அவங்க வண்டியில எல்லாம் போட்டிருக்க மாட்டாங்க. மோர் தென் நீங்க நான் அந்த மாதிரி பார்த்ததும் இல்லை, ரொம்ப ரேர் தான். பட் எனக்கு ஒரு எக்ஸாம் இருந்தது. அன்னைக்கு நான் போகும்போது பாத்தீங்கன்னா மயில் கூட நான் பார்க்கல அன்னைக்கு. ஆஹ் ரொம்ப கன்ஃபியூஸ்டா இருந்தது, என்ன பண்றது எப்படி அப்படின்னு. அப்படி நான் போகும்போது கிருஷ்ணமட்டாவை தாண்டிட்டு தான் போற மாதிரி இருந்தது. அப்படி போகும்போது ஒரு ஸ்கார்பியோ ஜீப் அப்படின்னு நினைக்கிறேன், ஸ்கார்பியோ வண்டி, அதுல நல்ல பெரிய வேலா வந்து வண்டிக்கு முன்னால வச்சிருந்தாங்க. அவ்வளவு அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப மை சிலுத்து போச்சு. என்னன்னா, நான் வந்து இங்க இருக்கேன், இங்க இருந்து நான் நினைக்கிறேன், நான் ஒரு வேலை பார்க்கல, மயிலை பார்க்கல, இன்னைக்கு முருகர் என் கூட இல்லையா அப்படின்னு. இல்ல நான் இருக்கேன், உனக்கு ஒண்ணும் ஆகாது, நீ தைரியமா போ அப்படின்னு சொல்ற மாதிரிதான் அந்த வேல் எனக்கு தெரிஞ்சது, சரிங்களா? சோ நான் தமிழ்நாட்டுல இருந்தாலும் சரி, கர்நாடகாவால இருந்தாலும் சரி, முருகரை பாக்குறேன். இதுதான் இங்க உண்மை. நான் சொல்ல வந்தது இதே விஷயம் தான். என்னன்னா, நம்ம எங்க இருக்கோம் இதெல்லாம் சத்தியமா கடவுள் கேட்கவே மாட்டாரு. உங்களோட பக்தி நல்லா இருக்கா, நீங்க உள்ளமோடுதான் நம்பி முருகரை வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பி நீங்க வழிபடுறீங்களா அப்படின்னு தான் முதல்ல வந்து நினைப்பாங்க. நிறைய பேர் பாத்தீங்கன்னா எனக்கு கமெண்ட் கொடுத்துருக்காங்க, என்ன நான் டாக்டர் ஆகணும், டீச்சர் ஆகணும், டிஎன்பிஎஸ்சி எழுதிருக்கேன் எல்லாமே. நீங்க என்ன எழுதினாலும் உங்களோட முழு பக்தி மனசோட அஞ்சு நிமிஷமாவது முருகரை நினைங்க, அது போதும். ஒரு நாள் முழுக்க நீங்க முருகரை வந்து பாராயணம் பண்ணுங்க, ஏதாவது மந்திரங்கள் சொல்லுங்க, அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. நம்மளோட எஃபர்ட் நம்ம எந்த ஒர்க்ல போடணுமோ அதுல வந்து முழுசா போடணும். அதுக்கு பலன் தான் நம்ம முருகர் தருவார். நம்ம எஃபர்ட்டே போடாம நம்ம மந்திரத்தை சொல்லிட்டு நமக்கு எந்த பலனும் கிடைக்கல அப்படின்னு சொல்றதுல அர்த்தமே இல்லை. சோ நீங்க எதுவா ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அதை முதல்ல நீங்க கடவுளா பாவிச்சு முழு எஃபர்ட்டை அதுக்குள்ள போடுங்க. ஆனா நான் சொல்ற மாதிரி இந்த நாற்பத்தி எட்டு நாள் நீங்க விரதத்தை செய்யுங்க, நான்வெஜ் சாப்பிடாதீங்க. முக்கியமா நீங்க வீட்டுல இருக்கிறவங்க செஞ்சு கொடுங்க, தப்பில்லை. பட் விரதம் எடுக்கிறவங்க எந்த காரணத்துக்கு கொண்டு நான்வெஜ் மட்டும் சாப்பிடவே கூடாது. அது அப்படி நீங்க சாப்பிடாம இருந்து பாருங்க, அந்த விரதத்தை பண்ணி பாருங்க. நான் சொல்ற பலனை விட உங்களுக்கு இரட்டிப்பா பலன் வந்து கண்டிப்பா கிடைக்கும். அதுக்கப்புறம் தூங்கும் போது ஆஹ் கீழே வந்து தரையில ஒரு பாய் போட்டுட்டு தூங்குங்க, அதுவும் ரொம்ப நல்லது. சரிங்களா? இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நீங்க உங்க கூட இந்த நாற்பத்தி எட்டு நாள் பயணத்துல சேர்த்துக்கோங்க. முக்கியமா இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்மளால பூஜை பண்ண முடியல, நான் படிக்கிற பையன் இல்லைன்னா வேலைக்கு போற வேற ஏதோ நம்மளால பண்ண முடியலப்பா, முருகருக்காக ஒரு சின்ன அபிஷேகமும் நம்ம என்னால செய்ய முடியல, ஒரு தீபம் காட்ட முடியல அப்படின்னு நிறைய பேர் இப்போ ஹாஸ்டல்ல இருக்கிறவங்க படிக்கிறவங்க எல்லாம் வந்து ஃபீல் பண்ணுவீங்க இல்லையா? உங்களுக்காக ஒரு சின்ன கருத்து என்னன்னா, நான் ஹாஸ்டல்ல இருக்கும்போது பாத்தீங்கன்னா நானும் இந்த மாதிரிதான் ஃபீல் பண்ணியிருக்கேன். எனக்கு கடவுள் பக்தி வந்து கொஞ்சமா அதிகம் அப்படின்னு சொல்லலாம். பட் ஹாஸ்டல்ல வந்து சாமி படம் வைக்கிறதுக்கோ இல்லைன்னா தீபம் இந்த மாதிரி வைக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கடவுளுக்காக நான் வந்து வேண்டிக்குவேன் மனசார. என் கண்ணு மூடுனா போதும், எனக்கு எந்த கடவுள் நான் நினைச்சேனோ அந்த கடவுள் என் கண் முன்னாடி வந்து நிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வரும். இப்போ நீங்க முருகரே எடுத்துக்கோங்க, கண்ணு மூடி பாருங்க, அந்த வேலோட அந்த முருகர் முகம் உங்க கண்ணு முன்னாடி வந்து நிற்கும். எனக்கும் அந்த மாதிரிதான் இருந்தது. சோ அப்போ நீங்க முருகரை கண் குளிர பாருங்க, உங்களோட வேண்டுதல் என்ன இருக்கோ அதை வந்து சொல்லுங்க. அந்த அஞ்சு நிமிஷம் முழுக்க முருகரை மட்டுமே நீங்க கவனத்துல வச்சாலே போதும். ஒரு நாளுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம், முடியலையா ஒரு மூணு நிமிஷமாவது முருகரை வந்து நினைச்சுக்கோங்க. உங்க கனவுல வந்து உங்களோட பிரச்சனைக்கு ஒரு தீர்வு தருவாங்க. சரிங்களா? இதுவும் ஆல்மோஸ்ட் நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க, முருகர் வந்து என் கனவுல வந்திருக்காரு, இந்த மாதிரி சொன்னாரு, அந்த மாதிரி சொன்னாரு. உண்மைதான். ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உயிரோட்டம் உள்ள ஒரு கடவுள் வந்து நம் கனவிலும் வரலாம், யார் மூலமா வேணாலும் வரலாம். லைக் முருகர் வந்து இப்போ வேலோடயே நம்ம வீட்டுக்கு வரணும்லாம் இல்லை, யாரோ ஒரு முதியவரா வரலாம், வயசானவங்களா வரலாம். அவங்களுக்கு அன்னதானம் உங்க வீட்டுல இருக்கா, கண்டிப்பா செய்யுங்க. நீங்க செய்யற சின்ன சின்ன விஷயங்கள் தான் உங்களை வந்து பெரிய அளவுல வந்து உங்களுக்கு மாற்றங்களை கண்டிப்பா தரும். இன்னொரு கமெண்ட்டும் இருந்தது என்னன்னா, நம்ம திருச்செந்தூர் போயே ஆகணுமா, சிறுவாபுரி முருகனை வந்து தரிசித்தாதான் நமக்கு எல்லா பலனும் கிடைக்குமா அப்படின்னு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நான் வந்து கர்நாடகால இருக்கேன். எனக்கும் முருகரோட ஆறு படை வீட்டுக்கு எப்படியாச்சும் ஒரு தடவையாவது போகணும் அப்படின்றது ரொம்ப நாள் ஆசை. பட் முடியல. அதுக்காக வந்து முருகர் நம்ம கூட இல்லை அப்படின்னு நான் நினைக்க முடியாது இல்லையா? முருகர் எப்பவுமே என் கூட இருக்காரு. நான் எந்த வேலை செய்யறதாலும் வந்து செவ்வாய்க்கிழமை தான் செய்வேன். முக்கியமா பாத்தீங்கன்னா இப்போ நகையெல்லாம் வாங்கும் போது செவ்வாய்க்கிழமை வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா எனக்கு பொறுத்த வரைக்கும் நான் செவ்வாய்க்கிழமை எது வாங்கினாலும் எனக்கு அது இது வரைக்கும் தொலைந்ததும் இல்லை, அடகு கடைக்கும் போனதில்லை, என் கூடவே நிற்கும், நிலையா வந்து நிற்கும். நான் வந்து முருகர் தான் அந்த நாளைக்கு அப்படின்னு நான் யோசிக்கும் போது அந்த நாள் எனக்கு வந்து பர்ஃபெக்டா இருக்கு. ஆனா அதுக்குன்னு திருச்செந்தூர் நாம போகவே கூடாது அப்படின்னு நான் சொல்லல. உங்களால முடியுது, எந்த காசு பிரச்சனையும் இல்லை, அந்த மாதிரி இருக்கிறவங்க கண்டிப்பா போங்க. அது அப்படி போ உங்களால போக முடியும் அப்படின்னா முருகரோட அனுமதி இருந்தாதான் உங்களால அங்க போகவே முடியும். முதல்ல அப்படி அனுமதி இருந்து உங்களால போக முடியுதுன்னா கண்டிப்பா நீங்க போங்க. பட் கடனை உடனே வாங்கியாவது நான் முருகரை பாத்துடுறேன் அப்படின்னு சொல்றது எந்த அளவுக்கு சரியா இருக்கும்னு எனக்கு தெரியல. உங்களோட லைஃப் ஸ்டைலுக்கு தகுந்த மாதிரி நீங்க எல்லாமே மாத்திக்கணும். அதே மாதிரிதான் கடவுளும். நாம எங்க இருக்கோமோ கடவுள் எல்லா பக்கமும் இருக்கும்போது நம்ம வீட்டுல இருக்க மாட்டாரா? நம்ம வீட்டுல இருக்கிற முருகனுக்கு முதல்ல உங்க கையால அபிஷேகம் பண்ணுங்க, அர்ச்சனை பண்ணுங்க. உங்களோட ரெண்டு கையை வச்சு முருகருக்கு ஒரு அர்ச்சனை அபிஷேகம் பண்ணும்போது அவ்வளவு க்ளோஸா இருக்கீங்க முருகர் கிட்ட, ரைட்? பட் கோயில்ல போ பாத்தீங்கன்னா கருவறை எங்கேயோ இருக்கு, நாம எங்கேயோ இருந்து கடவுள் வந்து பாக்குறோம். பட் அங்க பாசிட்டிவிட்டி அப்படின்றது நிறைய இருக்கும். அங்க நெகட்டிவிட்டிக்கு இடமே இல்லை, வெறும் பாசிட்டிவ் மட்டும்தான் இருக்கு. அதனாலதான் நம்ம கோயிலுக்கு போகணும் அப்படின்னு நான் நினைப்போம். பட் முடியல அப்படின்றவங்க கண்டிப்பா வருத்தப்படாதீங்க. நிறைய பேர் வருத்தப்படுறாங்க. நான் நிறைய கமெண்ட்ல பார்த்துட்டேன், நம்மளால போக முடியல, முருகர் நம்மள கூப்பிடலையோ என்னவோ, முருகருக்கு நம்ம மேல கோவமா என்ன. கண்டிப்பா அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. நம்ம வீட்டுல இருக்கிற முருகரை ரொம்ப மனசார உங்களோட உள்ள முருகி முருகா அப்படின்னு ரெண்டு தடவை நீங்க கூப்பிட்டு பாருங்க. ஏன் முருகர் உங்ககிட்ட வரமாட்டாரு? உங்களோட கனவுல வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்க என்ன ஃபீல் பண்றீங்களோ அதுக்கு உண்டான ஒரு பதில கண்டிப்பா உங்களுக்கு தருவாரு. சரி, இந்த நாற்பத்தி எட்டு நாள ஒரு மந்திரம் சொல்லணும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். உங்களால முடிஞ்சா நீங்க கந்த சஷ்டி கவசத்தை பாராயணம் பண்ணலாம், வேல் மாராயல் பாராயணம் பண்ணலாம். எதுவும் முடியலையா, மிகச் சிறந்த எளிமையான ஒரே ஒரு மந்திரம் ஓம் சரவண பவா. இதை வந்து நூத்தி எட்டு தடவை சொல்லுங்க. யாம் இருக்க பயமேன் அப்படின்னு முருகர் உங்க கண் முன்னாடி ஓடோடி வருவாங்க. வெறும் முருகா அப்படின்ற நாமத்தை சொல்றவங்களுக்கு முன்னாடியே முருகர் வந்து நிற்கும் போது உங்களால முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி ஓம் சரவண பவா இருக்கட்டும், ஷட்கோணம் போட்டு தீபம் ஏத்துறது, வெற்றிலை தீபம் ஏத்துறது, உங்களால முடிஞ்ச அளவுக்கு முருகருக்கு என்னென்ன செய்ய முடியுதோ எளிமையா அதையெல்லாம் செஞ்சு பாருங்க. கண்டிப்பா உங்களோட எல்லா பிரச்சனையும் தீரும். நம்மளோட எஃபர்ட் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு பலன் இருக்கு. கூடவே நம்மளோட கர்மா வினை இருக்குல்லையே, அதையும் சேர்த்து குறைச்சிக்க பாருங்க. நான் எப்பயும் சொல்ற மாதிரி நல்லதே நினைங்க, நல்லது மட்டுமே நினைங்க, நிறைய அன்னதானம் செய்யுங்க. உங்களால முடியுது அப்படின்னா அந்த காலத்துக்கு ஏற்ப யார் யாருக்கு என்னென்ன உங்களால தானம் செய்ய முடியுமோ, இப்போ மழை காலமா இருக்கிறதுனால கொடை தானமா ச கொடுக்கலாம். அந்த மாதிரி வெயில் காலமா இருந்ததுன்னா அந்தந்த டைமுக்கு உங்களோட மோர் அந்த மாதிரில என்ன கொடுக்க முடியுதோ அது எல்லாமே தானமா கொடுக்கறதுனால வந்து பாத்தீங்கன்னா உங்களோட கர்மா வினை வந்து சட்டுன்னு குறையறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. நம்மளோட கர்மா வினை குறைஞ்சது அப்படின்னா நமக்கு நல்லது மட்டுமே நடக்கும். நல்லது நடக்கணும் அப்படின்னா எப்பயுமே நாம நல்லது மட்டும்தான் நினைக்கணும். மத்தவங்கள பார்த்து வயித்தெரிச்சல் படுறதோ வெறும் கெடுதலை மட்டுமே நினைக்கிறதா இருந்தா நமக்கு அதுதான் திருப்ப வரும். நம்ம என்ன கொடுக்குறோமோ அதுதான் நமக்கு திருப்ப வரும். சோ முடிஞ்ச வரைக்கும் நல்லதை மட்டுமே நினைங்க. நான் இதுதான் சொல்லுவேன். ஆஹ் எல்லார்கிட்டயும் ஒரு மன்னிப்பு கேட்டுக்கிறேன் என்னன்னா, என்னோட தமிழ்ல நிறைய மிஸ்டேக் இருக்கும். ஆஹ் பேச கண்டிப்பா அதை நீங்க கண்டுபிடிச்சிருப்பீங்க. அப்படி உங்களுக்கு ஏதாவது புரியல அப்படின்னா கண்டிப்பா கமெண்ட் பண்ணி கேளுங்க. பொறுமையா யோசிச்சு அதுக்கு உண்டான பதிலை நான் சொல்றேன். சில வேர்ட்ஸ் வந்து எனக்கு தமிழ்ல கரெக்டா தெரியல அப்படின்னா அது வந்து கன்னடாவில் சொல்லியிருப்பேன், இல்லைன்னா இங்கிலீஷ்ல மிக்ஸ் பண்ணியிருப்பேன். அது நிறைய பேருக்கு பிடிக்காது. பட் முடிஞ்ச அளவுக்கு நான் இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே வரேன் என்னோட தமிழ்ல. முதல்ல என்னோட வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும், இப்போ கொஞ்சம் பெட்டரா தான் நான் ஃபீல் பண்ணுறேன். இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கு. ரொம்ப பதில் உங்களுக்கு இந்த பதிவுல தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பா ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. அது எனக்கு ரொம்ப ரொம்ப மோட்டிவேட்டடா இருக்கும். இன்னொரு நல்ல சந்தோஷமான செய்தி ஒண்ணு இருக்கு. அடுத்த வீடியோல அதை வந்து நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். முருகர் எனக்காக கொடுத்தது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதான் நான் சொன்னேனே, நான் கேட்டதை விட அதிகமா தான் எனக்கு முருகர் தருவாரு, அப்படி தந்திருக்காரு. அது என்ன, அது பத்தின வீடியோவை அடுத்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த வீடியோ முழுசா பார்த்ததுக்காக உங்க எல்லாருக்குமே நன்றி சொல்லியிருக்கிறேன். இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. அவங்களும் முருகர் பத்தி, முருகரோட யுகத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு நானும் சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ பார்த்ததுக்காக உங்க எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். அடுத்த வீடியோல உங்களை எல்லாருமே சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம், பாய் பாய்.